Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காந்தாரா படத்தில் ஆக்சுவலாக அதில் காட்டப்பட்ட ரெண்டு தெய்வங்கள் Panjuruli, குலிகா தெய்வம், அவங்கள பற்றின கதை என்ன, அது இல்லாமல் பார்ட் 1ல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம காமிச்சாங்க. 3 டைம் லைனில் ராஜா வந்து நிம்மதிக்காக Panjuruli தெய்வத்தை எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் குலிகா தெய்வத்துக்கு கோவத்துக்கு ஆளாகிறதுங்கிற மாதிரி இப்படி மொத்த விஷயங்கள் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஸோ பார்ட் 1ல என்னெல்லாம் இருந்துச்சுங்கிறத பேசிட்டு இந்த பார்ட் 2, அதாவது இது ப்ரீக்வல், இந்த படத்துல என்னெல்லாம் இருக்க போகுது, என்னெல்லாம் காட்ட போறாங்கிற மாதிரி சில விஷயங்கள் இதுல டீட்டெயிலாக காந்தாரா பத்தி மொத்தமா பார்த்துடலாம்ப்பா. ஸோ Panjuruli தெய்வம் எப்படி உருவாச்சு, குலிகா தெய்வம் எப்படி உருவாச்சு, மொத்தத்தையும் டீட்டெயிலாக இதில் பார்த்துடலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து Kantara 1ல என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா 3 டைம் லைன்ல கதை நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. 1847ல ராஜா வந்து என்கிட்ட எல்லாமே இருக்கு, செல்வம் இது எல்லாமே இருக்கு, ஆனாலும் நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுக்காக நிம்மதியை தேடி தூங்கவே முடியல, ஏதோ ஒன்று குறையாவே இருக்குங்கிற மாதிரி இருப்பார். அப்ப அவர் யாகம் வளர்க்கும் போது அங்கிருந்த சாமியார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த பாரு உனக்கு அம்மாவோட அரவணைப்பு தான் மிஸ் ஆகுது, அதனால நீ அதை தேடி போ, உனக்கு கன்ஃபார்ம் கிடைக்குங்கிற மாதிரி சொல்லவும் இவரும் எல்லா இடமும் காடு மலைன்னு தேடி அலையும் போது ஒரு இடத்துல இவரே அறியாம ஒரு இடத்துல அரவணைப்பு கிடைக்கும். இந்த இடம் ஏதோ ஒன்று என்ன ஒன்று பண்ணுது, நான் கேட்ட அந்த நிம்மதிங்கிறது இந்த இடத்துல எனக்கு கிடைக்குதுன்னும் போது அப்ப பார்த்தா அங்க ஒரு கல், அதை பஞ்சுருளியா அங்க இருக்கிற மக்கள்லாம் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த Panjuruli எனக்கு இந்த கல் எனக்கு தேவை, நான் உங்களுடைய ராஜாவா உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்கறேன், எனக்கு இதை கொடுத்துருங்கன்னு சொல்ல அங்கிருந்த மக்கள்லாம் எங்ககிட்ட இருந்து என்ன வேணாலும் கேளுங்க, ஆனா இந்த Panjuruli மட்டும் கேட்காதீங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அப்ப அங்கிருந்த ஒருத்தருக்கு பஞ்சுருளியே உள்ள வந்து உனக்கு நான் வேணுமா, உனக்கு நான் வேணுமா, எடுத்துக்கோ, ஆனா அதுக்கு பதிலா இங்க இருக்கிற மக்களுக்கு நீ நிலத்தை கொடுக்கணும். எப்படி நிலத்தை கொடுக்க போறேன்னா, அப்ப Panjuruli வந்து ஒரு சத்தத்தை போட்டு இந்த சத்தம் எது வரைக்கும் போகுதோ அந்த இடம் மொத்தமும் இங்க இருக்கிற மக்களுக்கு நீ கொடுக்கணும். அதுக்கு பதிலா உனக்கு நான் நிம்மதியை கொடுக்குறேன், உன்னுடைய தலைமுறையை சேர்ந்த யாராச்சும் ஒருத்தர் இந்த நிலத்தை எனக்கு திரும்ப வேணும்னு கடத்தாங்கன்னா அவங்களுடைய நிம்மதிங்கிறது மொத்தமா போயிடும், அதை மனசுல வச்சுக்க. இந்த வாக்கை நான் கொடுக்கறது பஞ்சுருளியா, ஆனா குளிகா வந்து உக்கிரமான தெய்வம், இந்த சத்தியத்தை மீறிட்டீங்கன்னா பெரிய தண்டனை அனுபவிப்பீங்கிற மாதிரி அப்பவே வார்னிங் கொடுப்பாங்க Panjuruli. இப்படி 1847ல Panjuruli வந்து அங்கிருந்து ராஜா கிட்ட போகுது. வருஷா வருஷம் இந்த பூதகோலா அது நடத்தப்பட்டு பஞ்சுருளியா வேஷம் கட்டி அவங்க உடம்புல பஞ்சுருளியே வந்து இறங்குவாங்க. அதுக்குன்னு ஒரு குடும்பம் வந்து அவங்க தான் Panjuruli வேஷம் கட்டுவாங்க. அவங்க உடம்புல பஞ்சுருளியே வந்து மக்களுக்கு நல்லாசி கொடுக்கறது, அவங்களுடைய குறைகளை கேட்டு அதுக்கான தீர்வை கொடுக்கறதுங்கிற மாதிரி ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கும். இப்ப அப்படியே கொஞ்சம் தலைமுறைகள் போனதுக்கு அப்புறம் 1970ல எங்க பாட்டன் முப்பாட்டன் நிம்மதிக்காக நிலத்தை எழுதி கொடுத்துட்டாரு, எனக்கு தான் நிம்மதி இப்ப இருக்குதே, எனக்கு என் நிலம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பஞ்சுருளியா வேஷம் கட்டினவர்கிட்டயே என் நிலத்தை எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னா அதுக்கு பதிலாக தான் உங்க நிம்மதியை கொடுத்துருக்கணப்பா, அந்த நிம்மதி வேணாமான்னா அதெல்லாம் வேணாம், எனக்கு என் நிலம் வேணும்னா அப்ப பஞ்சுருளியா இருக்கிறவரு இங்க பாரு, நிலங்கிறது இங்க இருக்கிற ஒரு ஒரு மக்களுக்கும் சொந்தமானது, இந்த மக்களுடைய நிலத்தை புடுங்கிலாம் நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லும் போது அப்ப அவருக்கு டவுட் வந்து, ஆமா இப்ப சொல்றது பஞ்சுருளியா இல்ல Panjuruli வேஷம் கட்டுறவரா, அவரு இந்த இடத்த சேர்ந்தவருங்கிறதுனால அவர் இடம் பறி போயிடுமோங்கிற கோபத்துல இப்படி பேசுறாரா, இது Panjuruli பேசுறதா நான் எடுத்துக்க மாட்டேனேன்னு அவர் நம்பிக்கை இல்லாம சொல்லவும், ஓ நீ இப்ப நான் பஞ்சுருளியா இல்லையாங்கிற உன் டவுட்டே வந்துருச்சா, இனிமேல் என்னை யாருமே பார்க்க மாட்டீங்க, அப்படி ஒருவேளை பாத்தீங்கன்னா நான் Panjuruli இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு அதோட அந்த Panjuruli வேஷம் கட்டினவரு மாயமா மறைஞ்சிட்டாரு. அதுதான் நம்ம ஹீரோவோட சிவாவோட அப்பா. இதை வந்து சின்ன வயசா இருக்கிற சிவா வந்து பார்த்திருப்பான், நம்ம அப்பா எங்க மாயமா போனாரு, Panjuruli வேஷம் கட்டுவாரு, அதோட எங்க மாயமா போயிட்டாருங்கிற மாதிரி அதோட யார் கண்ணிலையும் படல. அதே மாதிரி எனக்கு நிலம் வேணும், என் நிலம் மொத்தமா எனக்கு வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சானே, அவன் கோர்ட்டுக்கு போகும்போது அங்க கோர்ட்டு வாசல்லையே ரத்தம் கக்கி அவன் இறந்திருப்பான். ஸோ அதுக்கப்புறம் எப்பா இந்த நிலத்து மேல கை வைக்கிறது, நிலத்தை திரும்ப வாங்கணும்னு நினைக்கிறது, நம்ம இந்த வேலையை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அதோட அது நிறுத்தப்பட்டிருக்கும். இப்ப அதுக்கப்புறம் இருக்கிற டைம் லைனுங்கிறது 1990ல. இதுலதான் நம்ம ஹீரோவான சிவா அவர் வந்து எப்பா இந்த Panjuruli வேஷம் கட்டுறது, இந்த பூத கோலால கலந்துக்கிறது அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நம்ம ஜாலியா சரக்கு அடிச்சுட்டு நம்ம ஜாலியா இப்படி சுத்திக்கிட்டு கிடப்போம், எந்த ஒரு அக்கறையும் இல்லாம கிடப்போங்கிற மாதிரி இப்படி ஊதாரியா சுத்திக்கிட்டு இருக்கிற ஹீரோ. இப்ப அவருடைய சொந்தக்கார பையன் தான் குருவா. அவன் தான் இந்த Panjuruli வேஷம் கட்டுறது, இந்த விஷயங்களை ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கான். நாம கடவுளுக்கு நன்றி செலுத்தணும், நம்மளுடைய காவல் தெய்வத்துக்கு நன்றி செலுத்தணும்னு சொல்லி அவன் தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா சிவா தான் பண்ணணும். அவங்க அப்பா தன்னோட கண்ணு முன்னாடியே காணாம போனதுனால, மறைஞ்சு போனதுனால அதுல இருந்து இவனால வெளியே வர முடியல. அப்பப்ப கனவுல வந்து இவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்க போகுது, தப்பா நடக்க போகுதுங்கிற மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. அதனாலேயே எப்பா நான் இந்த Panjuruli வேஷம்லாம் போடவே மாட்டேங்கிற மாதிரியே அந்த பக்கமே போகாம இருப்பான். இப்ப இது வரைக்கும் இந்த ராஜாக்கள் இந்த நிலத்தை அடைய நினைச்சு அவங்க காலியானாங்கிற விஷயம் தெரியும். இருந்தாலும் இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்ம தயாரா இல்லை, என் பையனுக்கு இந்த சொத்தை நான் சேர்த்தே தீரணும்னு பஞ்சுருளியா வேஷம் கட்டுறான் தெரியுமா குருவா, அவங்கிட்ட அதை பாரு, கொஞ்ச நேரத்துக்கு Panjuruli வந்துட்டு போயிடும், அதுக்கப்புறமா நீ நார்மலா தானே இருப்ப, நீ சொல்லு இந்த நிலம் எல்லாம் இவங்களுக்கு தான் போய் சேரணும், நம்ம திருப்பி கொடுத்தாகணுங்கிற மாதிரி நீ இப்படி சொல்லு, நான் உனக்கு கொஞ்சம் நிலத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்ல குருவா வந்து இல்ல இல்லைங்க இது வந்து தப்பா தெரியுது, நான் வந்து இப்படிலாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்ல இப்ப குருவாவை போட்டு தள்ளியாச்சு. இப்பதான் சிவாவுக்கு இந்த ஆளு நல்லவன் மாதிரியே நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்தான், ஆனா இவன் நல்லவன் கிடையாது, இவன் இந்த நிலத்துக்காக தான் ஆசைப்படுறானதும் இப்ப நான் மொத்த பேரையுமே அழிக்க போறேன்னு ஆளுங்களெல்லாம் கூட்டு வந்து மொத்தமா அட்டாக் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் 1847ல அந்த ராஜா கிட்ட சொல்லியிருக்கோம், இங்க பாரு பஞ்சுருளியா நான் இந்த ஒரு விஷயத்த பண்றேன், ஆனா இதை நீ மீறிட்ட உன் சந்ததியில வரவங்க யாராச்சும் ஒருத்தர் மீறினாலும் குளிகாவோட கோபத்துக்கு ஆளாயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால இப்ப குளிகாவே சிவாக்குள்ள வந்து மொத்தமா ருத்ர தாண்டவம் ஆடி, அது குளிகாவுக்கு பொறுத்த வரைக்கும் அடங்காத ஒரு பசி இருக்கும். அதனாலதான் அந்த பொறி சாப்பிட்றதுலாம் அவ்வளோ அடங்காத ஒரு கோபம், அடங்காத ஒரு பசி இருக்கிறது தான் குளிகா தெய்வம். மொத்த பேரையும் வேட்டையாடி மொத்தமா எல்லார் கதையும் முடிச்சிருச்சு. இப்ப சிவா அவர் Panjuruli வேஷம் கட்ட ஆரம்பிச்சாரு. அதோட அவருமே மாயமா மறைஞ்சிருப்பாரு. மாயமா மறையறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா Panjuruli வேஷம் கட்டி மறைஞ்சு போனாரு, அவரையுமே பாக்குறதோட இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுங்கிறது முடிஞ்சிருக்கும். சரி, இதுல காட்டப்பட்ட அந்த ரெண்டு தெய்வங்கள் Panjuruli தெய்வம், குளிகா தெய்வம். சரி, இந்த Panjuruli தெய்வம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த Panjuruli தெய்வத்தை சிவபெருமான் தான் நீ பூமியில இருக்கிற இந்த நிலத்தை காப்பாற்றணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு காவல் தெய்வமா இருக்கணுங்கிற மாதிரி வேலையை கொடுத்து அனுப்பியிருப்பார். ஆக்சுவலா சிவன் பார்வதியுடைய தோட்டத்துல ஒரு காட்டு பன்றி வந்து இறந்திருக்கும். அதை பார்த்த பார்வதி தேவி வந்து ஐயோ இப்படி இறந்துருச்சே அப்படின்னு சொல்லி அதோடைய குட்டி பன்றியை இவங்க எடுத்து வளர்றாங்க. இப்ப அது வளர்ந்து ஆக்ரோஷமா அங்க இருக்கிற தோட்டத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கும். இதை பார்த்து சிவபெருமான் கோபமாகி அதை அழிக்கணும்னு நினைக்க பார்வதி தேவி வந்து இல்ல இல்ல இந்த பன்றி நீங்க எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்காக இங்க பாரு, நீ இங்க இருக்க வேண்டாம், பூமிக்கு போ, அங்க இருக்கிற நிலத்துல இந்த மாதிரி பன்றிகள் அட்டகாசம் செஞ்சு அவங்க நிலத்தை அழிக்க பார்க்கும்ல, நீ அவங்களுக்கு காவல் தெய்வமா இருக்கிறது தான் உன்னுடைய வேலைன்னு இந்த பஞ்சுருளியை பூமிக்கு அனுப்பியிருப்பாரு. அப்படிதான் அங்க இருக்கிற மக்கள்லாம் எங்களுடைய நிலம் எங்களுடைய இடம் எதுவுமே அழியாம நீ தான்ப்பா பாத்துக்கணும், எந்த ஒரு பிரச்சனை வராம நீ தான் பாத்துக்கணுன்ற மாதிரி இவங்க Panjuruli தெய்வத்தை வணங்குவாங்க. Panjuruli தெய்வத்துக்கு நன்றி செலுத்துற விதமா பூதகோலா அப்படிங்கிறது வருஷா வருஷம் நடக்கும். அதுல Panjuruli வேஷம் கட்டி பஞ்சுருளியே அவங்க உடம்புல வந்து இறங்கி அவங்களுக்கு அருள் புரியுற மாதிரி இந்த ஒரு சடங்குங்கிறது ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த குளிகா தெய்வம் எப்படி உருவாச்சுன்னா, பார்வதி தேவி சாம்பல் எடுத்துக்கிட்டு சிவன் கிட்ட போகும்போது அந்த சாம்பல்ல ஒரு கல் இருந்திருக்கு. அந்த கல்லை அவர் தூக்கி போட அந்த கல்லுந்து பிறந்ததுதான் குளிகா. இப்ப அந்த குளிகாவை விஷ்ணுவுக்கு நீ வந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க இந்த குளிகாங்கிறது ஆக்ரோஷமானது, அடங்காத பசி இருக்கிறது. அதனால விஷ்ணுவே சாபம் கொடுத்து நீ பூமியில போய் பிறக்கணும், பூமியில இருக்கிற மக்களை காப்பாத்தணுங்கிற மாதிரி சாபம் கொடுத்து பூமிக்கு அனுப்புற. அப்படி இப்ப குளிகா தெய்வம் கருவுல இருக்கும்பொழுது நான் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட கேட்கும் போது எல்லா குழந்தைகளும் எப்படி வருவாங்களோ அதே மாதிரிதான் பண்ணியே வெளியே வரணும்னு சொல்ல இந்த குளிகா கேட்காம மார்பகத்தையே கீழ்ச்சி இந்த குளிகா வெளியே வந்திருக்கும். அடங்காத கோபத்தோட அடங்காத பசியோட இருக்கிறது தான் இந்த குளிகா தெய்வம். அப்படி இது எனக்கு பசிக்குது பசிக்குது சாப்பிடணும்னு சொல்லி சூரியனையே சாப்பிட நினைச்சிருக்கும். அப்ப விஷ்ணு வந்து இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து பார்த்திருப்பாரு, அதோடைய பசி அடங்கல. தன்னுடைய விரலையே சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு, அப்பயுமே அதோடைய பசிங்கிறது அடங்கல. இப்போ உன்னுடைய வேலை என்ன, உன்னுடைய கடமை என்ன அப்படின்னாக்க, அங்க இருக்கிற மக்களுக்கு நீ காவல் தெய்வமா இருக்கணும். அங்க யாராச்சும் தப்பு செஞ்சாங்க, அநியாயம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களை நீ தண்டிக்கிற அளவுக்கு நீ ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படிங்கிறது தான் குளிகாவுடைய வேலை. இப்ப குளிகாவும் பஞ்சுருளியும் இந்த இடத்த நான் தான் பாதுகாப்பேன், இந்த இடத்த நான் தான் பாதுகாப்பேன்ற மாதிரி அவங்களுக்குள்ள சண்டை வரும்போது அதுக்கப்புறம் பார்வதி தேவி வந்து இந்த பாரு, இந்த மாதிரிலாம் நீங்க அடிச்சுக்க கூடாது, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், காவல் தெய்வமா நீங்க ரெண்டு பேருமே இருக்கணும்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப Panjuruli மக்களுக்கு மக்களுடைய குறைகளை கேட்டு அதை சரி பண்றது. அதே குளிகா தெய்வம் நீங்க தப்பு செய்யாம இருக்கணும், தப்பு செஞ்சீங்கன்னா தண்டிக்கிறது தான் என்னுடைய வேலை. இப்படி இந்த ரெண்டு காவல் தெய்வங்களும் மக்களை ப்ரொடெக்ட் பண்றது தான் அவங்களுடைய வேலையா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டு தெய்வங்களுடைய கதை. இப்போ இந்த பார்ட் 2 அப்படிங்கிறது ப்ரீக்குவல். 3 டைம்ல நம்ம பார்த்துட்டோம். இப்போ அதுக்கெல்லாம் முன்னாடி இப்ப இந்த 3 டைம்லைன்ல ராஜா நிம்மதி இல்லாம இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த வழியில வந்தவங்க எனக்கு நிலம் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நிலத்தை எப்படியாச்சும் அபகரிக்கணுங்கிற பிளானை போட்டு மக்களை அழிக்கணும்னு பார்த்தாங்க. இப்போ முன்னாடி ராஜா காலத்துல அந்த இருக்கிற மக்களையே மொத்தமா அப்புறப்படுத்தணும், அங்க இருக்கிற மக்களை கொடுமை பண்ணுங்கிற அளவுக்கு கொடுமைக்கார ராஜா இருந்திருப்பார்ல, ஸோ அந்த ராஜா இந்த பழங்குடி மக்களை அழிக்க நினைச்சு, எப்பா என்ன சிவபெருமான் வந்து இந்த பழங்குடி மக்களை காப்பாற்றணும், இங்க இருக்கிற நிலத்தை காப்பாற்றணும்னு என்ன அனுப்பியிருக்காரு, என்ன மீறி எங்க மக்களை நீ கையை வச்சிருவியான்னு சொல்லி இப்ப இங்க Panjuruli, அதை விட முக்கியமா குளிகா, ஏன்னா அந்த ட்ரெய்லர்லயே வரும் குளிகா நீ வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி. ஸோ குளிகாவுடைய கோபத்துக்கு இந்த மன்னரும் சரி அங்க இருக்கிற மொத்த பேரும் ஆளாகிறது. இந்த மக்களை காப்பாத்த, இந்த இடத்தை காப்பாத்த குளிகா தெய்வம் எந்த அளவுக்கு உக்கிரமா சண்டை போடுறதுங்கிற இந்த மொத்த விஷயத்தையும் இந்த படத்துல பார்க்க போறோம். முக்கியமா இதுல பஞ்சுருளியுடைய கதை, அது இல்லாம குளிகாவுடைய கதை, இப்ப சொன்ன இந்த கதை எல்லாத்தையும் விஷுவலாவே பார்க்க போறோம். ஏன்னா இன்டர்வியூலுமே சொல்லியிருந்தாரு, சிவன் பார்வதி தோட்டத்துல இருந்த அந்த காட்டுப்பன்றினால Panjuruli உருவான கதையை நாங்க இதுல அந்த விஷயத்தை நாங்க எடுத்துக்கிட்டு, ஏகப்பட்ட கதைகள் இருக்கு, அதுல இந்த ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துக்கிட்டு இந்த படத்துல நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்தை இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஸோ Panjuruli குளிகாவுடைய கதையும் பார்க்க போறோம். அது இல்லாம அந்த கொடுமைக்கார ராஜா வந்து அங்க இருக்கிற மக்களை கொடுமைப்படுத்த, அங்க இருக்கிற நிலத்தையே அபகரிக்க நினைக்க, அப்ப இந்த காவல் தெய்வமா இருக்கிற பஞ்சுருளியும் குளிகாவும் அவர் எப்படி காலி பண்ணாங்க இப்படிங்கிற அந்த மொத்த விஷயத்தை இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். அண்ட் அது இல்லாம இந்த பார்ட் 2 எடுக்கிறேன், பா ஹிட் ஆயிடுச்சு, நல்ல வசூல் வந்துருச்சு, பெருசா ஒன்று பண்றேன் அப்படின்ற மாதிரி இல்லாம ஃபர்ஸ்ட் இந்த Panjuruli தெய்வத்துக்கிட்ட இவங்க வந்து அருள்வாக்கு கேட்டிருக்கிறாங்க, இந்த படம் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி. அதுக்கு மிகப்பெரிய தடங்கள்லாம் வரும், அதை மீறி இந்த படத்தை நீ செஞ்சிடுவ அப்படின்னு பர்மிஷன் கொடுத்ததுனால தான் இந்த படத்தையே அவங்க பண்ணாங்கன்னு ரிஷப் ஷெட்டியே சொல்லியிருந்தாரு. ஏகப்பட்ட தடங்கல்களை மீறி இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்கன்னு அவருமே இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஸோ இதான்ப்பா Kantara 1ல என்னெல்லாம் நடந்துச்சு, அதோட முக்கியமா இந்த குளிகா தெய்வம் யாரு, Panjuruli தெய்வம் யாருங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக அதில் பார்த்துட்டோம். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Soda Buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.